நான் உங்கள் Guinness Ravi. இன்று ஆண்கள் மற்றும் பெண்கள், ஆண்கள் என்னிடம் கேட்பது, ஐயா நான் நீண்ட காலம் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவன், ஆகவே கொஞ்ச தூரம் நடந்தால் கூட எனக்கு மூச்சு வாங்குது, அதே மாதிரி சளி இரும்பல் இருக்கிறது, உடம்பு வலி இருக்கிறது என்று கூறுகிறார்கள். பெண்கள் எடுத்துக்கொண்டால் எனக்கு சளி இருக்குதுங்க, உடம்பு வலி இருக்குது, நீண்ட காலமாக எனக்கு சளி இருக்குது, அதனால் கொஞ்ச தூரம் நடந்தால் கூட ஒரு படி ஏதாச்சும் ஏறினா கூட இழப்பு வாங்குற மாதிரி இருக்குது, இதுக்கு ஏதாச்சும் மிக எளிமையான ஒரு வைத்திய முறைகள் நீங்கள் சொல்லுங்கள், வீட்டில் இருக்கிறத சொல்லுங்கன்னாங்க. முதல் நாம் அப்படித்தான் வீட்டில் இருக்கிறத சொன்னோம். சளிக்கு வந்து சளி இரும்பல் மூச்சு திணறலுக்கு நாலு மிளகு, நாலு கிராம்பு, நாலு பூண்டுப்பல், மஞ்சத்தூள், பெருங்காயப்பொடி, ஓமம் அரை அரை ஸ்பூன் ஒன்றா ரெண்டாக தட்டி ஒரு டம்ளர் பால் ஒரு டம்ளர் தண்ணியில் கலந்து அரை டம்ளராக சுண்டை வச்சு வடிகட்டி தண்ணி குடிக்க சொன்னோம். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை பன்னெண்டு நாளைக்கு. இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து டெய்லி பண்ணிட்டு இருக்கிற கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க, ஏதாச்சும் கடையிலே வாங்கி நாம் கொதிக்க வைக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கன்னாங்க. நாம் பார்த்தா சரி இதுக்கு ஒரு எளிமையான வைத்தியம், சளியும் கேட்கணும் உடம்பு வலியும் கேட்கணும் அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் கப சுப சூரணம், சளிக்கு கப சுப சூரணம் என்று இருக்கும். அது ஒரு பெட்டி ஒரு நூறு கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை கால் கிலோ ஏதாச்சும் நூறு கிராம் தான் அதிகபட்சம் இருக்கும். அதே மாதிரி நிலவேம்பு குடிநீர் சூரணம், கபசுப சூரணம் ஒரு பாக்கெட், நிலவேம்பு குடிநீர் சூரணம் ஒரு பாக்கெட். இது ரெண்டுலேயுமே ஒவ்வொரு ஸ்பூனும் ரெண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணீரை காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு பனிரெண்டு நாட்கள் குடித்து வந்தால் எப்பேற்பட்ட சளி, இரும்பல், உடம்பு வலி, உடம்பு தேகம் வந்து கனகனன்னு இருக்குது, உடம்பே ரொம்ப சோர்வையாக இருக்குது, படுத்துக்கலாமா அப்படின்ட்டு இருக்கு அப்படின்னால் புத்துயிர் பெற்று புத்துணர்ச்சி பெற்று மிக இலகுவாக ஆரோக்கியமாக செயல்படுவார்கள். இது இந்த கபசுப சூரணமும் நிலவேம்பு குடிநீர் சூரணமும் இரண்டும் கலக்கும் பொழுது காய்ச்சல், சளி, சளியினால் வரக்கூடிய காய்ச்சல் முற்றிலும் உங்களுக்கு குணமாகும்.
புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்களுக்கு மிக இது நல்லபடியாக வேலை செய்யும். பெண்களுக்கு சளி, இரும்பல், அதனால் வரக்கூடிய உடம்பு வலி, காய்ச்சல் முற்றிலும் குணமாகும். ஐயா, பெரியவங்களுக்கு தான் குடிக்கணுமா, குழந்தைக்கும் கூட? பையன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கிறான், பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டுருக்குது, அந்த குழந்தைக்கு சளியும் இருக்குது, காய்ச்சலும் இருக்குது அப்படின்னா தாராளமாக கபசுர சூரணம் ஒரு ஸ்பூன், நிலவேம்பு குடிநீர் சூரணம் ஒரு ஸ்பூன், இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வச்சு வடிகட்டி காலை, மதியம், இரவு. இல்லை குழந்தை ஸ்கூலுக்கு போகுதுங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல ஜமாளிச்சுக்குது, அதனால் ம காலையில் குடிச்சிட்டு போயிட்டா நைட்டு வந்து கூட குடிச்சிக்கலாமா? தாராளமாக குடிச்சிக்கலாம். காலை சாப்பாட்டுக்கு முன்பு, இரவு சாப்பாட்டுக்கு முன்பு கபசுர சூரணம் ஒரு பாக்கெட், நிலவேம்பு குடிநீர் சூரணம் ஒரு பாக்கெட், இரண்டுலேயும் இதில் ஒரு கபசுர சூரணம் ஒரு ஸ்பூன், நிலவேம்பு குடிநீர் சூரணம் ஒரு ஸ்பூன், இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் குடித்து வந்தால் எப்பேற்பட்ட சளி, அதனால் வரக்கூடிய மூச்சு திணறல், அதனால் வரக்கூடிய உடம்பு வலி முற்றிலும் கேட்கும். இந்த குழந்தைகளுக்கு வந்து இன்னும் சின்ன குழந்தையா இருக்குங்க, நாலு வயசு குழந்தை தான் இருக்குது அப்படின்னா இது கசக்கும். ரெண்டும் போடுறப்ப கபசுர சூரணமும் நிலவேம்பு குடிநீர் சூரணமும் கலந்து கொதிக்க வச்சு வடிகட்டி குடித்தால் நல்லா கசக்கும். ஆனால் மிக அற்புதமாக உங்களுக்கு உடம்பு வலி, காய்ச்சல், சளி வந்து முற்றிலும் குணமாகும். ஆகவே அஞ்சு வயசு குழந்தை கீழே இருக்குது அப்படின்னா கபசுர சூரணம் ஒரு அரை ஸ்பூன், நிலவேம்பு குடிநீர் சூரணம் அரை ஸ்பூன், ஒரு டம்ளர் தண்ணீரில் கலந்து கால் டம்ளராக கொதிக்க வச்சு வடிகட்டி ஒவ்வொரு ஸ்பூனாக அளவு குடிக்கலாம். இல்லாட்டி ஒரு சங்கு அளவு குடிக்கலாம். இல்லாட்டி கால் டம்ளர் தண்ணியும் குழந்தை குடிச்சுக்கும் அப்படின்னா தாராளமாக குடிக்க வைக்கலாம். காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து ஐந்து நாட்கள் குடித்து வந்தாலே போதும், சின்ன குழந்தைகளுக்கு வரக்கூடிய சளி, காய்ச்சல் உங்களுக்கு முற்றிலும் குணமாகும். ஆகவே சளி, இரும்பல், சைனஸ், மூச்சு திணறல், ஆஸ்துமா, இழப்பு மற்றும் புகைப்பிடிப்பதனால் வரக்கூடிய சளி, இரும்பல், உடம்பு வலி காய்ச்சல், சளியினால் வரக்கூடிய காய்ச்சல், உடம்பு வலி முற்றிலும் குணமாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் கப சுப சூரணம் ஒரு பாக்கெட், நிலவேம்பு குடிநீர் சூரணம் ஒரு பாக்கெட், இரண்டிலையும் ஒவ்வொரு ஸ்பூன் இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் குடித்து வந்தால் எப்பேற்பட்ட சளி, இரும்பல், சைனஸ், தொடர் தும்பல், ஆஸ்துமா, இழப்பு, மூச்சு இரைச்சல் மற்றும் சளியினால் வரக்கூடிய உடம்பு வலி, காய்ச்சல் உங்களுக்கு முற்றிலும் குணமாகும். ஐயா, நாங்கள் புகைப்பிடிக்கிறோம், நீண்ட காலம் குடிக்கலாமா? தாராளமாக குடியுங்கள். இதில் எந்த விதத்திலையும் பக்க விளைவுகள் வராது. உடம்பு நுரையீரல் மிகுந்த சுத்தமடையும். அதனால் வரக்கூடிய மூச்சு திணறல் வராது. நாமும் Guinness Ravi அப்படிங்கிறது யூடியூப் சேனல் ஆரம்பித்து இன்றைய தேதி வரை முப்பத்தி மூணாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். கடந்த இருபத்தெட்டு நாட்களில் ஒன்னேகால் லட்சம் பேர் நமது சேனலை பார்த்து பயனடைந்திருக்கிறீர்கள் என்று மகிழ்ச்சியான செய்திகள் நான் பார்க்கும் பொழுது ஏற்படுகிறது. உங்களுடைய பேராதரவுக்கு என்னுடைய சிரம் சா தாழ்ந்த சந்தோஷத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நபரும் பார்க்கின்ற இந்த ஒன்னேகால் லட்சம் பேரும் இரண்டு பேரை நமது Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தால் இன்னும் நமது எந்த நோய்களுக்கும் வீட்டில் சமையல் ரூமில் இருக்கின்ற பொருட்களை வைத்து எந்த நோயும் குணப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை உங்கள் மனதில், உங்கள் குடும்பத்தில் ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் நோய் நொடி இல்லாமல் இருக்கும் பொழுதே மனதில் ஆனந்தங்கள், பேரானந்தம் ஏற்படும். ஆகவே இந்த பார்த்த பார்க்கின்ற பார்க்க போகின்ற இந்த ஒன்னேகால் லட்சம் பேரும் இரண்டு ஒரு நபர் இரண்டு பேரை நமது Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மீண்டும் Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல நீங்கள் அனைவரும் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும்.
என்று தாழ்மையுடனும் உரிமையுடனும் நட்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் நாம் வாகனங்களில் செல்லும் பொழுது, இரண்டு சக்கர வாகனங்களில் செல்லும் பொழுது ஹெல்மெட் அணிந்து பாதுகாப்பாக நீங்கள் பயணம் செய்ய வேண்டும் என்று உங்களை நட்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். சமீப காலமாக போக்குவரத்து துறை சார்ந்த காவல்துறை அதிகாரிகள் பெண்களையும் ஹெல்மெட் போடவில்லை என்றால் கூப்பிட்டு நிறுத்தி ஹெல்மெட் போட வேண்டிய அவசியத்தை கூறுகின்றார்கள். நமக்கு கேட்குறப்போ சங்கடமாக இருக்கும், ஐயையோ நம்ம தலைமுடியெல்லாம் களைஞ்சு போயிருமே அப்படின்ட்டு. ஏதோ ஒன்றும் தவறு நேர்ந்தால் பாதிக்கின்ற அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் வருத்தப்படுவார்கள். ஆகவே இரண்டு சக்கர வாகனத்தில் செல்லும் ஆண்களோ பெண்களோ அதிவேகமாக செல்லாமல் நிதானமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு வேகத்தில் சென்று உங்களை பாதுகாப்பை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் ஆண்களோ பெண்களோ தயவு செய்து இரண்டு சக்கர வாகனத்தில் ஓட்டும் பொழுது பாதுகாப்பாக நீங்கள் ஹெல்மெட் அணிந்து பயணம் செய்ய வேண்டும் என்று மீண்டும் காவல்துறை சார்பாகவும் எனது சார்பாகவும் உங்களிடம் அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi.